இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்தது. ஏன் அப்படின்னா பொதுவாகவே காலபுருஷ தத்துவப்படி குரு பகவான் எங்க இருக்காரோ அது மாதிரிதான் பெரும்பாலான மக்களுக்கு பலன்கள் வரும் அப்படிங்கிறத ஜோதிட சாஸ்திரப்படி ஒரு கூற்று. அந்த வரிசையில பாக்குறப்போ ஒரு உதாரணமா எடுத்துக்கிட்டா போன வருஷம் காலபுருஷ தத்துவப்படி 10ஆம் இடத்துக்கு வந்து குரு பகவான் வந்திருந்தார். அதுவும் நீச்ச ஸ்தானத்துக்கு. அதாவது குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில வந்து அவர் நீச்சம் பெறுவார். அப்படி இருக்க பட்சத்துல ஒரு உலகளாவியல நீங்க ஒரு பார்வையை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எல்லாருக்குமே தொழில அவங்க எதிர்பார்த்த ஒரு லாபமோ ஒரு எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றமோ இருக்காது அப்படிங்கிறது நிதர்சனமான ஒரு உண்மையாக தான் இருந்திருக்கும். அதே மாதிரி தான் இந்த வருடம் வந்து 11ஆம் இடத்துக்கு குரு பகவான் போறதுனால இது ஒரு நல்ல அமைப்பு. பெரும்பாலானவர்களுக்கு அவங்க எதிர்பார்த்த ஒரு விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன் அப்படின்னா பொதுவாகவே ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் 11ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து ஒரு ரொம்பவே ஒரு சுபமான ஒரு பாவமாக தான் நம்ம அதை பார்ப்போம். அந்த வரிசையில அவங்க நினைச்சது நடக்கும் அப்படிங்கிறத சொல்றதையும் தாண்டி அவங்க வந்து லாபம் இருக்கும், மன சந்தோஷம் இருக்கும், குடும்பத்துல அவங்க எதிர்பார்த்த ஒரு மன நிம்மதி, இது எல்லாத்தையுமே வந்து 11ஆம் பாவம் அப்படிங்கிற ஒரு பாவத்துல குரு பகவான் வர்றதுனால கண்டிப்பா இது ஒரு பெரும்வாரியான ஒரு மக்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். பொதுவாகவே கும்பராசியில எந்த ஒரு கிரகம் உட்கார்ந்தாலுமே நல்ல விதமாகத்தான் பலன் கொடுக்கணும் அப்படிங்கிறதான் ஜோதிட ரீதியான ஒரு கருத்து. அந்த வரிசையில பார்க்கிறப்போ குரு பகவான் ஒரு சுப கிரகம், அவர் சுபமான ஒரு ஸ்தானத்துல கும்ப ராசியில உட்கார்ந்து இருக்கிறதுங்கிறது இந்த வருடம் எல்லாருக்குமே ஒரு நல்ல விஷயமாகத்தான் நடக்க போகுது. இருந்தாலும் ஒரு சில ராசி எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி நாம இப்ப சொல்ல போறோம். அதனால இப்போ நம்ம வந்து ஒரு ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்ஸ் பார்த்தாச்சு, உலகியல் ஜோதிட ரீதியா நம்ம பார்த்தாச்சு. இப்போ நாம வந்து ஒரு ஒரு ராசிக்கு எப்படி எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அந்த வரிசையில இப்போ நாம வந்து ரிஷப ராசிக்கு உண்டான குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். பொதுவா இது வரைக்குமே, அதாவது இந்த குரு பெயர்ச்சி நடக்கிறதுக்கு முன்னாடி வரைக்குமே உங்களுக்கு எப்படி இருந்திருக்கும் அப்படின்னா 9ஆம் இடத்துல குரு பகவான் இருந்திருக்கார். அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு 1ஆம் இடத்தையும் 3ஆம் இடத்தையும் 5ஆம் இடத்தையும் அவர் பார்வை செஞ்சிருக்கிறார். இது வந்து ஒரு நல்ல விஷயம் தான். என்னதான் உங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து ஒரு அசுபரா கன்சிடர் பண்ணாலுமே அவர் வந்து உங்களுடைய லக்னத்தை பொறுத்தோ ராசியை பொறுத்தோ கண்டிப்பா ரிஷப ராசிக்கு குரு பகவான் வந்து நல்லது பண்ண மாட்டார்னு இருந்தாலும் அவர் பொதுவாகவே ஒரு சுப கிரகம் அப்படிங்கிறதுனால அவ்வளோ கெட்டது கொடுக்க மாட்டார். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டா அப்பா அம்மா வந்து ஒரு பசங்களை கண்டிக்க தான் செய்வாங்க, ஆனா அவங்க என்னைக்குமே வீணா போகணும்னு நினைக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி தான் குரு பகவான் வந்து உங்களோட லக்னத்தையோ ராசியோ பொறுத்து அவர் கெட்ட பலன்கள் கொடுத்தாலும் அது மூலியமா உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்களை சொல்லி கொடுக்கறதுக்கு தான் குரு பகவான் காத்துட்டு இருப்பார். அந்த வரிசையில அவர் இது வரைக்கும் வந்து உங்களுக்கு 9ஆம் இடத்துல குரு பகவான் இருந்தா அது ஒரு நல்ல விஷயத்தை தான் செய்யணும். இருந்தாலும் நீங்க எதிர்பார்த்த ஒரு பலனை வந்து குரு பகவான் கொடுக்காததுக்கு காரணம் சனி பகவானும் கூடவே இருக்கிறார் அப்படிங்கிறதுனால ஒரு சில ஒரு தடைகளுக்கு பின்னாலதான் நல்லதுகள் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா சனி பகவான் வந்து எப்பவுமே தாமதத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படிங்கிறதுனால நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு முன்னாடி பல தடைகளை பார்த்துட்டு தான் நீங்க நல்ல விஷயங்கள் பார்த்துருப்பீங்க அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி, அதாவது உங்க கடந்த காலத்துல இப்படிதான் இருந்திருக்கும். அவரு அதுவும் 9ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியையும் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தையும் 5ஆம் இடத்தையும் பார்வை செய்திருக்கிறார். உங்களைய வந்து யாராவது வந்து நீ ரொம்ப அழகா இருக்க, நீ முன்ன மாதிரி இல்லை, இப்போ ரொம்பவே தேறிட்ட அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பா குரு பகவான் ஏற்படுத்தி கொடுத்திருப்பார். ஏன்னா 1ஆம் இடத்தை, அதாவது உங்களுடைய லக்னத்தையோ ராசியோ வந்து குரு பகவான் பார்வை செய்தால் அது வந்து குரு பலமாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். இது போக வாழ்க்கையில அவங்க பார்க்காத வளர்ச்சிகளை கண்டிப்பா பார்ப்பார்கள் அப்படிங்கிறத சொல்லலாம். அந்த வகையில புதிய முயற்சிகள் எடுத்து நீங்க அதுல வெற்றியும் பெற்றிருப்பீங்க, ரொம்ப தடைகளுக்கு பின்னால வெற்றி பெற்றிருப்பீங்க அப்படிங்கிறதையும் வந்து இந்த உங்களுடைய ராசியை குரு பகவான் பார்க்கிறது கண்டிப்பா சொல்ல முடியும். நிறைய கல்யாண வயதுல இருந்திருக்கும், கல்யாணம் நடந்திருந்திருக்கான வாய்ப்புகள் நிறைய இருந்திருக்கும் அப்படிங்கிறது இந்த உங்களுடைய ரிஷப ராசியை குரு பகவான் பார்த்திருந்ததுனால கண்டிப்பா நடக்கும். இது போக உங்களுடைய 3ஆம் இடத்தையும் பார்வை செய்கிறார். உங்களுடைய பேச்சினாலேயே நிறைய பேரை கவரும் பண்ணியிருப்பீங்க, நிறைய பேரை கொஞ்சம் இரிட்டேட்டும் பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன் அப்படின்னா கூடவே சனி பகவான் இருந்திருப்பார் அப்படிங்கிற பட்சத்துல கண்டிப்பா உங்களுடைய பேச்சு திறமை அப்படிங்கிறது பேசு பொருளா இருக்கும் அப்படிங்கிறது கண்டிப்பா சொல்லலாம். நிறைய புதிய முயற்சிகள் எடுத்திருப்பீங்க, சிறு தூர பிரயாணங்கள் நிறைய போயிட்டு என்ஜாய் பண்ணியிருந்திருப்பீங்க அப்படிங்கிறது சொல்லப்படுது. இது போக உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்வை செய்கிறார் அப்படிங்கிறப்போ குழந்தை வந்து கல்யாணம் ஆன தம்பதிகளுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சிருந்திருக்கும், கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிறையவே இருந்திருக்கும். பேர் புகழ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், குடும்ப சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும். ஆன்மீக ரீதியாக நிறைய பயணங்கள் போயிருப்பீங்க, ஆன்மீக விஷயங்கள்ல நிறைய நாட்டம் போயிருக்கும் அப்படிங்கிறது இந்த 5ஆம் இடத்தை குரு பகவான் பார்த்திருக்கிறனால கண்டிப்பா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி இப்போ இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்ப்போம். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். இது ஒரு நல்ல அமைப்பு. ஏன்னா தொழில வந்து ஒரு முன்னேற்றம் இருக்கும், நினைச்ச பதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளோ இல்ல பதவி உயர்வோ சம்பள உயர்வோ கண்டிப்பா இந்த வருடம் வந்து உங்களுக்கு வரப்போற வருடத்துல கிடைக்க போகுது அப்படிங்கிறது ஆணித்தனமா சொல்லலாம். இது போக 10ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து புதிய தொழில்கள் ஏதாவது தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது சொல்லப்படுது. அசையும் அசையா சொத்துக்களை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது போக ஏதாவது பிரான்ச்சைஸ் எடுத்து பிசினஸ் பண்றதா இருக்கட்டும், இல்லை ட்ரஸ்ட் வச்சு நம்ம வந்து அடுத்தவர்களுக்கு ஹெல்ப் பண்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை கண்டிப்பா செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள்லாம் உள்ள வரும். ஸ்டாக் மார்க்கெட்ல ஏற்கனவே இன்வெஸ்ட் பண்ணியிருக்கவங்களுக்கு லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கறத சொல்லலாம். ஆனாலும் எச்சரிக்கையா இருக்கணும். குரு பகவான் ஏதாவது ஒரு விதத்துல உங்களுக்கு ஒரு சில தடங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கறது சொல்லப்படுது. சரி, 10ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்க குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தையும் 4ஆம் இடத்தையும் 6ஆம் இடத்தையும் பார்வை செய்கிறார். இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு தான். ஏன் அப்படின்னா 2ஆம் இடம் அப்படிங்கிறது குடும்பத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அந்த ஸ்தானத்தை அவர் பார்க்கிறார் அப்படிங்கிறதுனால உங்க குடும்பத்துல புதிதாக குடும்ப உறுப்பினர்கள் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய கல்யாண உங்களுக்கு கல்யாணம் ஆகிறதோ இல்லை உங்களுக்கு குடும்ப வட்டத்தில் யாருக்கோ கல்யாணம் ஆகிறதுக்கோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பண வரவு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் பேச்சு திறமையினால நிறைய பேரை கவர் பண்ணுவீங்க. மூன்றாம் இடமும் பேச்சு ஸ்தானம், ரெண்டாம் இடமும் பேச்சு ஸ்தானம். இது போக கல்வி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து நல்ல விதமாக படித்து முன்னேறுவார்கள் அப்படிங்கிறத சொல்லப்படுது. அடுத்ததாக நான்காம் இடத்துல வந்து குரு பகவான் பார்வைப்படுவதனால் கண்டிப்பாக தாயார் வழியில நல்ல விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்லப்படுது. இருந்தாலும் கூடுதல் எச்சரிக்கையாக கொஞ்சம் இந்த மருத்துவ செலவுகள்லாம் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதல் செலவு வந்து வருவதற்கான கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது ஒரு விஷயமாக நாங்கள் இங்கே சொல்கிறோம். அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது போக நான்காம் இடம் அப்படிங்கிறது வந்து ஐந்தாம் இடத்துக்கு 12ஆம் பாவம் அப்படிங்கிறதுனால அவ்வப்போது வந்து ஆன்மீக விஷயங்கள் நீங்கள் செய்யறதுக்கு ஒரு சில தடைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆன்மீக செலவுகள் நீங்கள் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது சொல்லப்படுது. இது போக உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்வை செய்கிறார். ரொம்ப நல்லா வேலை கிடைக்கவே இல்லை எனக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக வேலை செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு வந்து வேலை பழு அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் சம்பள உயர்வு கண்டிப்பாக வரும். பதவி உயர்வு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு வருவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கு. இது போக மருத்துவ செலவுகள் அவ்வப்போது வரும். அவ்வப்போது நீங்கள் அதெல்லாம் நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணிக்கிற அளவுக்கு மாறி தான் உங்களுக்கு காசு. ஏன்னா ரெண்டாம் இடத்தையும் பார்வை செய்கிறார், பண வரவுக்கு பஞ்சம் இருக்காது. அதே நீங்கள் மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறதும் கொஞ்சம் இருக்க தான் போகுது. அதை நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். இது போக லாட்ரி சீட்டு, இந்த மாதிரி ஒரு குருட்டு அதிர்ஷ்டம் இதெல்லாம் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. திடீர் பண வரவு, எதிர்பாராத ஒரு லாபம் இந்த மாதிரி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கு. அப்படிங்கிறதுனால ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி வந்து ஒரு 70% 80% வரைக்கும் கண்டிப்பாக நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால இந்த குரு பெயர்ச்சினால உங்களுக்கு நல்லதுகள் மட்டும்தான் நடக்க போகுது. சரி, இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து ஒரு சில பேருக்கு மாற்று கருத்துக்கள் இருக்கலாம். அவங்கெல்லாம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுனா, இது வந்து மேஷ ராசி அப்படிங்கிறது உங்களுக்கு இருந்தது அப்படின்னா நீங்க என்ன லக்னம் அப்படிங்கிறத நீங்க பார்த்துக்கணும். லக்னம் என்னவோ அதுக்கு உண்டான ராசி பலன் வீடியோ, அதாவது குரு பெயர்ச்சி பலனை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுவும் இதுவும் பொருந்தி வரும். பொதுவாகவே ராசி ஒரு 50% அப்படின்னா நம்ம வந்து லக்னத்தையும் 50% நம்ம வந்து கன்சிடர் பண்ணிக்கணும். அப்படி பண்ற பட்சத்துல இந்த பலன்கள்லாம் வந்து உங்களுக்கு அக்யூரேட்டா வரும் அப்படிங்கிறது சொல்லப்படுது. மேலும் உங்களுக்கு ஏதாவது டவுட் ஏதாவது இருந்தது அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு நீங்க கால் பண்ணி நீங்க எந்த நேரமா இருந்தாலும் நீங்க டவுட் கேட்கலாம். உங்களுக்கு பதிலளிக்க நாங்கள் தயாராக இருக்கோம். நாங்கள் வந்து அஸ்ட்ராலஜி பண்ணிட்டு இருக்கோம், நியூமராலஜி, அதாவது குழந்தைகள் புதிதாக குழந்தைகள் பிறந்தா பேர் வைக்கிறதா இருக்கட்டும், கம்பெனி ஆரம்பிக்கிறவங்களுக்கு இந்த பேர் வச்சாதான் வந்து கம்பெனியில் வந்து நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நாங்கள் கண்டிப்பாக பண்ணி தரதுக்கு ரெடியாக இருக்கோம். நம்ம வாஸ்து பண்ணிட்டு இருக்கோம், ஜெமாலஜி பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் இப்போ ரீசெண்டாக நான் இந்த IPL ப்ரெடிக்ஷன்ஸ்லாம் போட்டுட்டு இருந்திருப்பேன். அதில் வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி மும்பை இந்தியன்ஸ் ஓனருக்கு பிரச்சனை அப்படின்னா கண்டிப்பாக வந்து மும்பை இந்தியன்ஸும் வந்து பிளே ஆஃபே வரல அப்படிங்கிறதா உண்மை. யார் பேரில் பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். அதையும் நம்ம பார்த்துட்டு தான் வந்து எந்த ஒரு முயற்சியாக எடுக்கணும். உங்களுக்கு நேரம் நல்லா இருந்தால் உங்களை சார்ந்திருக்கவங்க நல்லா இருப்பாங்க. உங்களுக்கு நேரம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தால் உங்களை சார்ந்திருக்கவங்க கஷ்டப்பட தான் போவாங்க. ஸோ நம்ம எதாக இருந்தாலும் நாம தான் ஒரு முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறதுல நீங்கள் ஒரு தீர்க்கமாக இருக்கணும். இந்த வருடம் உங்களுக்கு ஒரு இனிமையான வருடமாக அமைய எங்களுடைய சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள். மீண்டும் இன்னொரு ஒரு ராசி பலன் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் பாஸ்கர் யோகேஷ். நன்றி, வணக்கம்.